என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஹே, நாங்கெல்லாம் சிறை பறவைடா, ஜெயிலு கட்டினதே எங்களுக்காக தான்டா, இதெல்லாம் ஜுஜிப்பி மேட்டர்டா, இதுக்கெல்லாம் வந்து நிக்கிறீங்களா? காலையில 10 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 3 மணிக்கு வந்து நிக்கிறீங்க. மக்கள் பசியோட பட்டினியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? உனக்கு ஓட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, கிளம்புடா. மக்கள் உங்களுக்காக வெயில்ல காத்திருப்பாங்க, மொட்டை வெயில்ல உட்காந்து மயக்கம் போட்டு கூட அம்மா அப்படின்னு உட்காந்துருப்பாங்க நினைப்பா? வணக்கம் தோழர்களே. தேர்தல்னாலே கொண்டாட்டம் தாங்க. மக்களை சந்திக்கிறது, அப்பதான் அரசியல்வாதிகளை நம்ம நேரடியா பார்ப்போம், என்னென்னமோ வாக்குறுதி கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பல காமெடி ஷோஸ் எல்லாம் நடக்கும். அப்படி இன்னைக்கு நிறைய நடந்திருக்கு, அது வேற விஷயம். ஆனா முக்கியமானதை நான் எதை பாக்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வாக்காளர்கள்ல அதிகமான எண்ணிக்கையில 11 லட்சம் பேர் அதிகமா இருக்கிறது பெண் வாக்காளர்கள். ஒட்டுமொத்த எண்ணிக்கையில அதிகமா பெண் வாக்காளர்கள் ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு பிறகு யாரோடு இருக்கிறார்கள்? அவர்கள் திமுகவோடு இருக்கிறார்கள் என்று BBC world ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, பிஜேபி காரங்களை சுத்து போட்டு திருவள்ளூர்ல அடிச்சு ஓட விட்ட மக்கள். இன்னொரு பக்கம் திருக்கழுக்குன்றத்துல அதிமுக காரங்களே அதிமுக காரங்க அடிச்சு ஓட விட்டது ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம அண்ணன் ஓபிஎஸ் இருக்கார் இல்லையா, அவர் பலாப்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்கறது பதிலா அவர் போய் ரெட்டலைக்கு வாக்கு கேட்டு அசிங்கப்பட்டு கூட்டத்துல இருக்கிறவங்களா பலாப்பழம்னு கோஷம் போட்டு பெரிய கேலி குத்தாய் இருக்கு. இதெல்லாம் பேசாம விடக்கூடாதுல்ல. காரசாரமான விவாதங்களுக்கு இடையில இது மாதிரியான காமெடியும் பண்ணணும், பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி எங்க அண்ணா செல்லூர் ராஜு போட்டாரு பாருங்க ஒரு போடு. ஹே, நாங்கெல்லாம் சிறை பறவைடா, ஜெயிலு கட்டினதே எங்களுக்காக தான்டா அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு வீட்டு பதில் கொடுத்திருக்கிறாரு. சும்மா அதிரடியா போயிட்டு இருக்குங்க. பிரச்சாரத்துக்கு இடையில நம்ம செல்லூர் ராஜு அண்ணே அதிமுக காரரு போய் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. பத்திரிகையாளர் சந்திக்கிற போது என்னங்க இடி ஐடின்னு என்னென்னமோ அனுப்புறாங்க, நீங்க உங்களுக்கெல்லாம் பயம் இல்லையா, களத்துல நின்று எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்ட போதே, ஏ எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, நாங்கெல்லாம் ஈடிக்கோ ஐடிக்கோ பயப்படுற ஆளுங்க இல்ல, நாங்கெல்லாம் சிறை பறவைடா, ஜெயிலு கட்டினதே எங்களுக்காக தான், வெள்ளக்காரன் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டதே எங்களுக்காக தான் ஒரு போடு போட்டிருக்காரு. தொடர்ந்து அதிமுகவில் அண்ணாமலையை அடிச்சு ஓட விடுறதுல நம்ம பார்த்து செல்லூர் ராஜு ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணிட்டே இருக்கிறாரு. அதுல அவர் தான் பார்த்தாருன்னா செல்லூர் ராஜு பெரிய ஞானியாக்கும் அப்படின்னு அண்ணாமலை கேட்டதுக்கு நீ எல்லாம் ஒரு கத்து குட்டிட்டாடே அப்படின்னு சொன்னவர் தான் இந்த செல்லூர் ராஜு. அதோட மொழிப்போர் தியாகிகளை அவமானப்படுத்துற விதமா பிஞ்ச செருப்பு, மொழிப்போர் என்பது பிஞ்ச செருப்புன்னு அண்ணாமலை வாய்க்கொழுப்பெடுத்த தனத்தோட பேசும்போது இதே செல்லூர் ராசு தான் என்ன பேசினாரே, டேய் நீ தானே பிஞ்ச செருப்பு, நீ தமிழ்நாட்டுல பிஞ்ச செருப்புடா, நீ வந்து எங்க மொழி போராட்ட தியாகிகளை கேவலப்படுத்துறியா அப்படின்னு கதற விட்டவர் தான் இவரு. நேத்து அதை விட அடுத்த வடிக்கு போயிருக்கிறாரு. நாங்கெல்லாம் ஜெயில் பறவடா அப்படின்னு இருக்காரு. எனக்கு டக்குன்னு வடிவேலு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு. நம்மளும் கிட்டத்தட்ட அப்படிதான் ரோல் பிளே பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களே. ஒரு முறை சட்டசபையில கூட ஏங்க மதுரைக்கு எந்த என்டர்டெயின் பண்றதுக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ஏதாவது ஒண்ணு பொழுதுபோக்குறதுக்காக tamilnadu அரசு கொண்டு வரணும்னு அண்ணன் கேட்க, செல்லூர் ராசு கேட்க, தங்கம் தென்னரசு தோழர் எந்திரிச்சு ஒரு போடு போட்டாரு, மதுரைக்கு எதுக்குன்னே தனியா என்டர்டெயின்மெண்ட் நீங்க தான் இருக்கணுங்களே அப்படின்னு போட பயங்கரமா சிரிப்பாய் போச்சு சட்டமன்றத்துல. ஆக மொத்தம் நல்ல என்டர்டெய்னர் நம்ம அண்ணன் செல்லூர் ராசு. போன பீரியட்ல தெர்மாக்கோல் சீட்டை விட்டதுல இருந்தே இந்தியா அளவுல இல்ல உலக அளவுல ஃபேமஸ் நம்ம அண்ணன். அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் ஜெயில் பறவடா, ஈடியும் ஐடியும் ஜுஜுப்பிடான். ரஜினி படத்துல பழைய காலத்து படத்துல வரும், இதெல்லாம் ஜுஜுப்பி மேட்ரு, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத மேட்ருன்னு சொல்றதுக்கு சொல்லுவாங்க. அதை அப்படியே சொல்லியிருக்காரு அண்ணன், இதெல்லாம் ஜுஜுப்பி மேட்ருடா, இதுக்கெல்லாம் வந்து நிக்கிறீங்களா, ஜெயில் பறவடா, நாங்கெல்லாம் ஜெயிலு கட்டினதே எங்களுக்கு தான் இருக்காரு. பாவம் எப்படி பேட்டி எடுத்தவர் சிரிக்காம அந்த பேட்டி கேட்டாருன்னு தெரியல, அடிச்சு விட்டுருக்காரு, அண்ணாமலையை கதற விட்டுருக்காரு. ஏய் வாய்ப்பூட்டு சட்டமே எங்களுக்காக போட்டதுலான்னு சொன்னாரு. அதுக்குள்ள ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, ஐயா முத்துராமலிங்கனாருக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் தான் ஒரே காலகட்டத்தில் வெள்ளக்காரன் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாரு. இவர் தான் தேவர் கம்யூனிட்டின்னு சொல்லிக்கிறார் இல்லையா, அதனால அதை கொண்டு வந்து டப்புன்னு உள்ள விட்டு ஒரு ஆட்டை ஆட்டி இருக்காரு, அசிங்கப்பட்டு நிக்கிறாரு நம்ம அண்ணாமலை. அது என்ன தெரியுமா, கரடியே காரி துப்புன மொமெண்ட் தாங்க இது. கரடியே காரி துப்புன மாதிரி எங்க அண்ணன் தெர்மாக்கோலு செல்லூர் ராசே புளிச்சுன்னு துப்பிட்டாரு, அசிங்கப்பட்டு நிக்குது இந்த கும்பல். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, திருவள்ளூர்ல பாஜக வேட்பாளர் ஓட்டு கேட்டு போக மக்கள், அதுவும் குறிப்பா பெண்கள் சுத்திக்கிட்டாங்களாம். பெண்கள் சுத்திக்கிட்டு ஏதோ சிலிண்டர் தர்றோம் சிலிண்டர் தர்றோம் சிலிண்டர் தர்றோம் நீங்களே, எங்க அந்த சிலிண்டர்ன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் என்ன, தலை தெறிக்க தெரிச்சு பின்னாடி ஓடி இருக்காங்க. இது என்ன நினைச்சிட்டாங்கன்னா, மோடி நோகாம மக்களை சந்திக்காம பத்திரிகைக்காரங்களை சந்திக்காம ஓரமா மேடையில் நின்று உளறிட்டு போவார்ல, வாய்க்கு வந்ததெல்லாம் வடையா சுட்டுட்டு போவார்ல மோடி, அது மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. தொகுதியில போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, யாரு செய்வா யாரு வாயில வடை சுடுவான்னு வச்சு அடிச்சு ஓட விடுவாங்க. அது மாதிரிதான் திருவள்ளூர்ல காவிகளினுடைய அடையாளமா இருக்கிற காவி வேட்பாளரை அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. முத கிளம்பு, இடத்த காலி பண்ணு அப்படின்னு நடந்திருக்கு இன்னைக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக காரங்களா அதிமுகவே அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. திருக்கழுக்குன்றத்துல அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் காலையில 10 மணிக்கு வர்றதா இருந்திருக்கு. திருக்கழுக்குன்றம் பகுதியில காலையில 10 மணிக்கு வர்றதா இருக்கிறாருன்னு எல்லா மக்கள் எல்லாம் திரட்டி 200 பேருக்கு மேல நின்று இருக்கிறாங்க. 11 மணி ஆகுது, 12 ஆகுது, 1 ஆகுது, 2 ஆகுது, 3 மணிக்கு போய் நின்றுருக்கு. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அங்க இருக்கிற மக்கள் வெயில்ல நொந்து போய் நின்று இருக்கிறாங்க. ஒரு 6 மணி நேரம் கழிச்சு காலையில 10 மணிக்கு வர வேண்டியவங்க சாயந்தரம் 3 மணிக்கு போய் நிக்க, அந்த கூட்டத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த அதிமுகவை சேர்ந்த இளைஞர்கள் கடுப்பாயிட்டாங்களாம். யாருடா நீங்க, காலையில 10 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 3 மணிக்கு வந்து நிக்கிறீங்க. மக்கள் பசியோட பட்டினியோட நின்னுட்டு இருக்கிறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? உனக்கு ஓட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, கிளம்புடா அப்படின்னு அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க சொந்த கட்சி வேட்பாளரை அதிமுக இளைஞர்கள். கொஞ்சமாவது வேட்பாளருக்கு டைமிங் சென்ஸ் வேணாமா? நீ ஒரு 10 மணிக்கு போக முடியல, சரிப்பா 11 மணிக்காவது போயிருக்கலாம்ல, 12 மணிக்காச்சும் போயிருக்கலாம் இல்லையா? 3 மணி எம்பட்டு நேரங்க. மக்கள் என்ன உங்களுக்கு அவ்வளவு இழிச்ச வாய்ங்களா? ஓட்டு போடுறதுக்கு மக்கள் வர்றதே பெரிய விஷயங்க. ஒரு வேட்பாளரை பாக்குறதுக்காக ஒரு ஊரே கூடி நிக்குதுன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுத்து சரியான டைம்ல போகணும்ல. இங்கேயே சரியான டைமுக்கு வராத நீ எங்களுக்கு என்ன கிழிப்பீங்கன்னு கேட்பாங்கல்ல மக்கள். அதான இன்னைக்கு நடந்து போச்சு. சொந்த கட்சிக்காரங்களே அவமானப்பட்டு அதிமுக காரங்களை அடிச்சு ஓட வர நிலைமைக்கு ஏன் இருக்கணும்? இது என்ன ஜெயலலிதா காலம்னு நினைக்கிறீங்களா? மக்கள் உங்களுக்காக வெயில்ல காத்திருப்பாங்க, மொட்டை வெயில்ல உட்காந்து மயக்கம் போட்டு கூட அம்மா அப்படின்னு உட்காந்துருப்பாங்க நினைப்பா? காலம் மாறி போச்சுங்க. அதிமுகவில் இருக்கிற வேட்பாளர்கள் அதை மைண்ட்ல வச்சுட்டு வேலை செய்யுங்க. இல்ல சொந்த கட்சிக்காரனே புரட்டி புரட்டி எடுத்து அடிச்சு ஓட விட்டுருவோம், பாத்துருங்க. இதுக்கு இடையில தான் நம்ம அண்ணாத்த ஓபிஎஸ் பிஜேபியினுடைய அடியாள் என்பதை விட பிஜேபியினுடைய அடிமை என்பதுதான் ரொம்ப சரியான வார்த்தையா இருக்கும் ஓபிஎஸ்க்கு. அவரு தான் வந்து ஒரு தனி சின்னத்துல போய் நான் வந்து ராமநாதபுரத்துல நிக்க போறேன்னு போனாரு. அதுதான் அவர் கெத்தா. நீங்க உங்களுடைய தன்மானத்தை இழந்து பல மானசாச்சு, பல ஆண்டாச்சு மிஸ்டர் ஓபிஎஸ். உங்களுக்கு தன்மானம் இல்லை என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உங்களை மேடையில ஏத்துறதுக்கு கால்குலேட் பண்றான். உங்க பேரே இல்லைன்னு ஒரு கார்டு வந்து சொல்றான். மோடி வர்ற மேடையில உங்களுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டேன்ட்டான். அவங்களுக்காக இன்னும் கையை கட்டி நின்னுட்டு இருக்கீங்க. கேவலமா இல்ல உங்களுக்கு? இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு நம்ம ஐயா? ஓட்டு கேட்டு போயிருக்கிறாரு. பரமக்குடி பகுதியில ஓட்டு கேட்டு போகும்போது அங்க போய் நின்னுக்கிட்டு ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு. உடனே திரும்ப உடனே சுதாரிச்சுக்கிட்டு இல்லைங்க பழக்க தோஷம், அதனால ரெட்டை கேட்டேன் ரெட்டலை கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணன் ஓபிஎஸ். எல்லாம் பேசி முடிச்சுட்டு அரசியெல்லாம் பேசி முடிச்சுட்டு பலாப்பழத்துக்கு வாக்களிங்கள் அப்படின்னு கேட்க போறாரு. ஒருவேளை மறந்துட்டு திரும்ப ரெட்டலைன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சு கீழே இருக்கிற அதிமுக கும்பல்லாம் மொத்தமா கத்துது. அதாவது நம்ம ஓபிஎஸ் அணி எல்லாம் ஏய் பலாப்பழம் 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 கத்த ஓபிஎஸ்க்கு அசிங்கமா போச்சு, என்னடா இது இப்படி அசிங்கப்பட்டோமே அப்படின்னு நொந்து போயிருக்காரு. எலெக்ஷன் முடியும் போது இன்னும் அசிங்கப்பட்ட கதை தெரியும், சரிங்களா? இது ஒரு பக்கங்க. முக்கியமான ரிசல்ட் என்ன அப்படின்னா, எல்லா இடங்களிலும் 400 சீட்டு வாங்குவோன்ற மோடி கும்பலுக்கு அட்டி மேல அட்டி விழுந்து பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்காங்க. சொந்த கட்சிக்குள்ள பிரிவினை வந்திருக்கு. சொந்த கட்சி ரெண்டா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. RSS காரன் வெளியே வந்து இவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. சொந்த கட்சியில நிறுத்தப்பட்டவங்களே கட்சியை விட்டு ஓடுறாங்க. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து கடினமான வியூகம் அமைச்சிருக்காங்க. அதை எதிர்கொள்ள காவிகளுக்கு முடியல. அதோட 8250 கோடி ரூபாய் அவங்க பண்ண மெகா ஊழல் தேர்தல் பத்திரம் வெளியே வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. இப்பவும் ஒன்னொன்னா அவங்க பண்ண அத்தனையும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இடியையும் ஐடியை வச்சு நீங்க அடிச்சீங்கன்னா நடக்கிறத வேறன்னு உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு முந்தா நாள் வார்னிங் கொடுத்திருக்கு. இப்படி பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. tamilnadu ல எப்படியாவது 1-2 சீட்டை பிடிச்சோம்னா அது இன்னும் நமக்கு வலுவா இருக்கும்னு நம்புறாங்க. இந்த சூழ்நிலையில தான் BBC world ஒரு கட்டுரை வெளியிட்டு இருக்கு. ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவிற்கு ஒருங்கிணைக்கப்பட்ட பெண்கள் ஓட்டு, திமுகவுல இருந்த பெண்கள் ஓட்டு, இதெல்லாம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணி பெண்களை சந்திச்சு முடிவு பண்ணி ஒரு ரிசல்ட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயலலிதா காலத்துல அதிமுகவினுடைய பெண் ஓட்டர்ஸுடைய ஓட்டுகள் ஒருங்கிணைப்பா இருந்துச்சு. ஆனா எடப்பாடியார் காலத்துல அந்த பெண்கள் ஓட்டை ஒருங்கிணைக்க தவறிட்டாரு. அவர் தன்னை காப்பாத்திக்கிறதே வேலை பார்த்துட்டு இருந்தாரு, பெண்கள் ஓட்டை ஒருங்கிணைக்க தவறிட்டாரு. அதனால அந்த ஓட்டு செதஞ்சு போயிருச்சு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மொத்தம் tamilnadu ல வாக்காளர் 6,18,00,000 பேரு. இதுல 3,14,00,000 பேர் பெண்கள் இருக்கிறாங்க. ஆண் வாக்காளர்களோட 10 லட்சம் பெண்கள் அதிகமாகவே இருக்காங்க ஓட்டர்களா இங்க. இதுல என்ன ஆகி போச்சு, ஒரு கட்டத்துல திமுகவினுடைய செயல் திட்டங்கள் பெண்களை ஈர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் வந்து கட்டணமில்லாத பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகையா 1000 ரூபாய் கொடுத்தது, பெண்களுக்கு வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடுகளை பெண்கள் பேர்ல கொடுத்தது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு படிக்க கொடுத்தது, இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா கொண்டு வந்து பெண்கள் ஓட்ட மொத்தமா திமுக ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு அத்தனையும், பெண்களுடைய ஓட்டு அத்தனையும் திமுகவின் பக்கம் இருக்கும் என்று அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுல பெரிய பெரிய அளவுல அவங்க பேசின விஷயம் பெண்களுக்கான பாதுகாப்பு. மற்ற எல்லா மாநிலங்களையும் விட tamilnadu பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலமா இருக்கு என்பதை பெண்கள் உணர்றாங்க. எனவே அதையும் சேர்த்து ஓட்டா மாத்துறதுக்கான வேலை நடக்குது. எனவே பெண் வாக்காளர்களுடைய ஓட்டு சாலிடா திமுகவிற்கு விழுகும் என்று BBC world தங்களுடைய கருத்தை மக்கள்கிட்ட திரட்டி கொடுத்திருக்கிறாங்க. உண்மையிலேயே அதான் நடக்க போகுது. எனவே கதறு கதர்னு கதறி செதறி கிடக்கிற ஓட்டெல்லாம் ஒரு பக்கம் எதிர்கட்சி வச்சிருக்கும் போது சாலிடா நின்னு திரட்டப்பட்ட செதறாத ஓட்டு கொண்ட செதறாத கூட்டணி கொண்ட ஒரு அமைப்பா திமுகவினுடைய கூட்டணி இருக்கு. tamilnadu டின் இந்தியா கூட்டணி வலிமையானதா இருக்கு. ஸோ வெற்றி வாய்ப்பும் 39க்கு 39 அடிச்சு தூக்குறதா இருக்கும்.
காவிகளுடைய மனக்கோட்டையிலெல்லாம் மண்ணள்ளி போடுவார்கள் பெண்கள். அதைத்தான் சொல்லுது இந்த புள்ளி விவரம்.